ஆண்டிப்பட்டி பேரூராட்சி வாரச்சந்தை ஏலம் எடுப்பதற்கு போதிய ஒப்பந்ததாரர்கள் வராததால் 8ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் ஏலம் ஒத்திவைக்கப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் பேரூராட்சி சொந்தமான வாரச்சந்தை தொடர்பான ஏலம் நடைபெற்றது. பேரூராட்சி செயல் அலுவலர் எட்வின் ஜோஸ் மற்றும் சேர்மன் சந்திரகலா முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஏல ஒப்பந்த புள்ளிகள் பெட்டி திறக்கப்பட்டது. அதில் உசிலம்பட்டியைச் சேர்ந்த நபர் ஒருவர் மட்டுமே ஒப்பந்த புள்ளி செய்திருந்தார். எதிர்த்து ஏலம் எடுப்பதற்கு போதிய ஒப்பந்ததாரர்கள் வராததால் ஏலம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்து மன்றத்தின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. உசிலம்பட்டியைச் சேர்ந்த நபர் 25,84,000த்திற்கு ஏலத்தொகை எடுப்பதற்கு ஒப்பந்த புள்ளியில் முன்வைத்திருந்தார். இதில் பேரூராட்சி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆண்டிப்பட்டி போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.